ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் வாய் கொப்பளித்தோம் அப்படின்னா அது வந்து சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் சுத்தமான ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ நல்லெண்ணெய் எடுத்துக்காங்க அதை எடுத்துக்கிட்டு வாயில் ஊற்றி எப்படி நம்ம பல்லு விளக்கணத்துக்கு அப்புறம் வாய் கொப்பளிப்போமோ அந்த மாதிரி வாய் மூடிக்கிட்டு அந்த எண்ணெயை வச்சு நல்லா கொப்பளிக்கணும் நல்லா கொப்பளிக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை அப்படின்னா அதை விட குறைஞ்ச நேரம் தான் அந்த எண்ணெய் தன்மையாக இருக்கிறது எண்ணெய் தன்மையாக இல்லாமல் நீர் தன்மையாக மாறும் அது உங்களுக்கே நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே தெரியும் அப்போது அந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த எண்ணெயை வந்து வெளியே துப்பிடணும் அதுக்கு அடுத்ததான் பச்சை தண்ணியோ இல்லை சுடு தண்ணியோ வெந்நீரோ இந்த மாதிரி எது இருக்குதோ குறைஞ்சளவு அதாவது மிதமான வெந்நீர் எடுத்துக்கணும் அதில் நீங்கள் வாய் வந்து சுத்தப்படுத்திக்கணும் அதுக்கடுத்தது இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா வாயில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காகும் அது மட்டும் இல்லாமல் நாக்கில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மூலயமா நம்மளுக்கு வந்து ருசி தெரியாது சாப்பிடக்கூடிய உணவோட ருசி தெரியாது இந்த மாதிரி நம்ம வாய் கொப்பளிக்கும் பொழுது எண்ணெய் மூலமா அப்போ வந்து சாப்பிடக்கூடிய உணவோட ருசி அதிகமாக நம்மளுக்கு உணரக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் இந்த நாக்குக்கு அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நெஞ்சிரிச்சல் வறட்ச இருக்கிறது இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே நம்ம எண்ணெயை வாய் கொப்பளிக்கும் போது அந்த தன்மையெல்லாம் நீங்குது இந்த உதடல ஏற்படக்கூடிய வெடிப்பு அப்படிங்கிறதையும் இல்லாமல் பண்ணுது அது மட்டும் இல்லாமல் பல்வழி பல்வழி வந்து இல்லாமல் போகும் அதே மாதிரி பல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும் பல்லு தேய்மானம் ஆகுது அப்படின்னா அது வந்து தேய்மானம் ஆகாமல் பாதுகாத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் கடின எதாவது கடினமான பொருட்களை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த கடினமான பொருள்களை கடிக்கக்கூடிய திறமையை உண்டாக்கும் இந்த நல்லெண்ணெய் நம்ம ரெகுலராக நம்ம பயன்படுத்தும்போது வாய்க்கு படிக்கும் பொழுது அதனால் இந்த மாதிரி சில முறைகளை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி வாயில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி எந்த ஒரு விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது அதனால் இது ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தோம் அப்படின்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வர இல்லாமல் ஆரோக்கியமாக நம்மளால் வாழ முடியும் Bend